வணக்கம், இது உங்க Tamil Trends. அ.தி.மு.க பிடிக்க போவது எத்தனை, திமுகவுக்கு கிடைக்க போவது இத்தனை. தமிழக அரசியல் தலைவர்களை அல்லு தெறிக்க விடும் கில்லி சர்வே. இன்னும் நீங்க இந்த தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழகத்தில் தேர்தல் வைப்ரேஷன் இன்னமும் தணிந்த பாடில்லை. பரப்புரை பீக்கில் இருக்கும் போதுதான் அந்த சர்வே இந்த சர்வே, திமுகவுக்கு அத்தனை இடம் கிடைக்க வாய்ப்பு, அதிமுகவுக்கு இத்தனை இடம் உள்ள வாய்ப்பு என்று சர்வேவாக போட்டு சாத்தி எடுத்து சாகடிப்பார்கள் என்றால், தேர்தல் முடிந்த பின்னும் அதே பட்டாசை மீண்டும் மீண்டும் கொளுத்துவிட்டு தலைவர்களை தாறுமாறாக தெறிக்க விடுகிறார்கள். வாட்ஸ்அப்பில் எக்ஸிட் போல் போன்றதொரு கருத்து கணிப்பு செம்ம வைரலாகி கொண்டிருக்கிறது நேற்றிலிருந்து. எடப்பாடியாரை எக்கச்சக்க குஷியாகவும் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினை கண்ணா பின்னாவென வருத்தப்படவும் வைக்கும் வகையிலான ரிப்போர்ட் அந்த சர்வே ரிசல்ட்டில் இருக்கிறது. அதன் விவரம் இதுதான், வாங்க பார்க்கலாம். புதுச்சேரியை சேர்க்காமல் தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுகவுக்கு இருபத்தி இரண்டு இடங்களும் திமுகவுக்கு பதினேழு இடங்களும் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிகளில் அதிமுக பதினோரு இடங்களிலும் திமுக ஏழு இடங்களிலும் வெற்றி பெறும் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்து அதிமுக தரப்பு ஏக குஷிதான். காரணம், பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததால் தமிழகத்தில் சிங்கிள் டிஜிட்டில் தான் இந்த அணியே வெல்லும் என கூறப்பட்ட நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை வெல்வதென்பது ஏக குஷிதானே. அதேபோல் சட்டசபை இடைத்தேர்தல் நடந்திருக்கும் பதினெட்டில் பெரும்பாலானவற்றை கைப்பற்றி இந்த ஆட்சியையே கவிழ்த்திட ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தார். ஆனால் இந்த சர்வே ரிப்போர்ட்டின் படி பதினோரு தொகுதிகளை பிடிக்கும் அதிமுக என்றும் அடுத்த மாதம் நடக்க இருக்கும் நான்கு தொகுதி இடைத்தேர்தல்களில் குறைந்தது இரண்டையாவது அக்கட்சி பிடித்துவிடும் என்னும் ரீதியிலும் இந்த சர்வேயில் தகவல்கள் இருக்கின்றன. அதன்படி பார்த்தால் ஆளும் அதிமுகவின் ஆட்சிக்கு எந்த ஆபத்தும் வர வாய்ப்பில்லை. அதனால்தான் ஸ்டாலின் ஏக வருத்தத்தில் இருக்கிறார். ஆனால் திமுகவின் முக்கிய தலைவர்களோ, இது எவனோ வாட்ஸ்அப்ல கிளப்பி இருக்கிற வதந்தி தளபதி, நீங்க தைரியமா இருங்க, ஜூனில் நம்ம ஆட்சி தமிழகத்தில் அமைது என்கிறார்கள். கவனிப்போம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.